வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அம்பாறையில் தனித்து போட்டியிடும் சஜித்துடன் பேச்சு தொடர்கின்றது ரிஷாத். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். புதிய கூட்டணிக்கு ரணிலே தலைவர் சமன் ரத்னபிரிய தகவல். இலங்கையின் அரசியல் அதிர்ச்சிக்கான காரணங்களை கூறிய இந்திய வெளியுறவு அமைச்சர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அம்பாறையில் தனித்து போட்டியிடவுள்ளதாக அறிவித்துள்ளதோடு ஏனைய இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் களமிறங்கவுள்ள நிலையில் அதன் வியூகங்களை வெளிப்படுத்தும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இம்முறையும் தனியாகவும் கூட்டாகவும் இணைந்து போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியுடன் இணைந்து போட்டியிடவுள்ளோம். அதே நேரம் அம்பாறை மாவட்டத்தில் தனியாக போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் எமது கட்சியானது வன்னி, புத்தளம், குருநாகல், திருகோணமலை, மட்டக்களப்பு உள்ளிட்ட மாவட்டங்களில் கூட்டிணைந்து போட்டியிடுவதற்கு பேச்சுக்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதே நேரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இம்முறை புதியவர்களையும் துறை சார்ந்த அனுபவம் வாய்ந்தவர்களையும் களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளது. அத்துடன் வேட்பாளர்களுக்கான நேர்காணல்கள் இன்று முதல் கொழும்பில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது என்றார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபெரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகளின் அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றன. எனினும் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டு சேர்வது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி கலந்துரையாடிய போதிலும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளால் பேச்சுவார்த்தை முறிவடைந்தது. இதேவேளை கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழு நேற்று மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்தவிற்கும் நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் இந்த முடிவிற்கு காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு இடம்பெற்ற ஊழல்கள், மோசடிகள் தொடர்பில் மஹிந்த ஆட்சியில் அங்கம் வகித்து பலர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த ஆட்சியின் போது இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு மஹிந்த அரசாங்கமே காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் கெமுனுபுர பிரதேசத்தில் மொரோயாவில் முதலை தாக்கி அறுபது வயதுடைய முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை மொரோயாவிற்கு அருகில் ரஞ்சித் மங்கடன என்கிற பகுதியில் மூன்று பேர் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அவர்களில் ஒருவர் இறைச்சி எடுத்துக்கொண்டு வருவதற்காக தனது வீட்டிற்கு செல்ல மீண்டும் ஓடையை கடக்கும் போது முதலையினால் தாக்கப்பட்டதாக போலீசாரினால் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சடலம் பிரேத பரிசோதனைக்கு செய்யப்பட்டு அனுராதபுரம் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் ஸ்ரீபுர போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முகம் கொடுக்க நேர்ந்த அரசியல் அதிர்ச்சி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு காரணிகளின் விளைவு என இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அமைதிக்கான அமெரிக்க சிந்தனை குழுவான கார்னகி என்டோமென்ட் ஏற்பாடு செய்த கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகின் குறிப்பிட்ட பிராந்தியத்தில் ஏற்படும் மோதல்கள் உலகின் பிற பிராந்தியங்களிலும் குறிப்பாக தெற்கில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையிலும் இந்த காரணிகளின் விளைவாகவே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அரசியல் அதிர்ச்சி ஏற்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனிலும் மத்திய கிழக்கிலும் இடம்பெற்ற மோதல்கள் காரணமாக உலகளாவிய பதற்ற நிலை தோற்றம் பெற்றதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சந்தையில் தற்போது விற்பனை செய்யப்படும் தண்ணீர் போத்தலின் விலையை குறைக்க முடியும் என மத்திய மாகாண இயற்கை கனிய நீர் உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த சங்கத்தின் அழைப்பாளர் சம்புமல் குமார மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது சந்தையில் நூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் ஐநூறு மில்லி லிட்டர் தண்ணீர் போத்தலை எழுபது ரூபாவிற்கு வழங்க முடியும் என கூறியுள்ளது. இதேவேளை நாடு முழுவதிலும் உள்ள மோசடிக்காரர்களினால் போத்தலில் அடைக்கப்பட்ட நீர் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். எனவே தண்ணீர் போத்தல்களுக்கு கட்டுப்பாடு விலையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் எதிர்வரும் இரண்டு வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகளை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து முறையற்ற விதத்திலேயே வெளியே எடுத்துச் சென்ற இரண்டு பெண் பயணிகளை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் நீர்கொழும்பு மற்றும் வெண்ணப்புவ பிரதேசங்களில் வசிக்கும் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு வயதுடைய இரு வர்த்தக பெண்கள் ஆவர். இவர்களது பயண பையில் இருந்து பன்னிரண்டு தங்க வளையல்கள், தங்க நெக்லஸ்கள், இரண்டு வளையல்கள், ஒரு தங்க பதக்கங்கள், இரண்டு தங்க மோதிரங்கள் ஆகியவற்றை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்துள்ளனர். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அண்மை நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் தொடர்ந்து பரவி வருகின்றன. இந்நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணக்க இயக்குனர் மேனகா பத்திரன பொதுமக்களிடம் மேற்படி அறிவுறுத்தலை விடுத்துள்ளார்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன உலக செய்தி. போஸ்னியாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் ஜப்லானிகா, கொஞ்சிக் உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. அப்போது அங்குள்ள ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகள் வெள்ளம் புகுந்தது. இதனால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பல கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே அந்த கிராமங்களில் சிக்கிக் கொண்டவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஜப்லானிகா நகரிலுள்ள ஒரு கல்குவாரியில் பயங்கர மண் சரிவு ஏற்பட்டது. இதில் ராட்சத பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனால் அங்கிருந்த பல வீடுகள் மண்ணில் புதையுண்டன. அப்போது நள்ளிரவு நேரம் என்பதால் தூங்கிக் கொண்டிருந்த அனைவரும் இந்த இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இது குறித்து பேரிடர் மீட்பு படையினருக்கு உடனடியாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் அங்கு விரைந்த மீட்பு படையினர் மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் முயற்சியில் துரிதமாக இறங்கினர். எனினும் இந்த மண் சரிவில் சிக்கி பதினாறு பேர் பலியாகியுள்ளனர். படுகாயமடைந்த பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த மண் சரிவில் மேலும் பலர் மண்ணில் புதையுண்டதாக கூறப்படுகின்றது. எனவே அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அடுத்து வருவன விளையாட்டுச் செய்திகள். இஸ்ரேலை இடைநீக்கம் செய்வதற்கான பாலஸ்தீனிய கோரிக்கையின் மீது எந்த விதத்திலும் எந்த தீர்ப்பையும் ஃபீஃபா வழங்கவில்லை. மாறாக பாரபட்சமான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை தொடங்கியது. மே மாதம் பாங்காக்கில் நடந்த ஃபீஃபா மாநாட்டில் பலஸ்தீனிய உதைப்பந்தாட்ட சங்கம் அதன் இஸ்ரேலிய போட்டியாளரை இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலிய அணிகள் ஃபீஃபாவால் நடத்தப்பட்ட போட்டிகளில் இருந்து தடை செய்யப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தது. இஸ்ரேல் உதைப்பந்தாட்ட சங்கம் ஃபீஃபாவின் விதிகளை மீறியதாக பலஸ்தீனம் கூறுகின்றது. பாலஸ்தீன பிரதேசமான காசாவில் ஹமாசுடன் இஸ்ரேல் நடத்திய போரில் ஏழு மாதங்களில் இந்த குற்றச்சாட்டு எழுந்தது. சுதந்திர தினமான சட்ட பகுப்பாய்வை மறுசீரலை செய்து எவ்வாறு தொடரலாம் என்பதை தீர்மானிக்க ஜூலை இருபதாம் திகதிக்கு முன் ஃபீஃபா அதன் ஆளும் குழுவின் அசாதாரண அமர்வை நடத்த திட்டமிட்டது. இருப்பினும் அறிக்கையை முடிக்க சட்ட நிபுணர்களுக்கு கூடுதல் அவகாசம் அளிக்கும் வகையில் காலக்கெடு தள்ளி வைக்கப்பட்டது. வியாழன் அன்று சூரிச்சில் உள்ள அமைப்பின் தலைமையகத்தில் சட்ட பகுப்பாய்வில் எட்டப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் முடிவுகளை ஃபீஃபா கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. பாலஸ்தீனம் எழுப்பிய குற்றத்தை விசாரிக்க அதன் ஒழுங்கு குழு கட்டாயப்படுத்தப்படும் என்று அது முடிவு செய்தது. பங்களாதேஷ் அணியுடனான டி டுவெண்டி சர்வதேச தொடருக்காக சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று வருடங்களுக்கு பிறகு தமிழக சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தி இந்திய டி டுவெண்டி அணியில் இடம்பெற்றுள்ளார். மேலும் சஞ்சு சாம்சன் முதன்மை விக்கெட் கீப்பர் பேட்டராகவும் ஜிதேஷ் சர்மா பேக் கீப்பராகவும் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.